அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஈமானிய உறவுகளே, லைலத்துல் கத்ர் கண்ணியமிக்க மகத்துவமிக்க இரவு. அல்லாஹு தாலா அந்த இரவை பற்றி அல் குர்ஆனிலே குறிப்பிடும் பொழுது, லைலத்துல் கத்ரி ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர், கண்ணியமிக்க மகத்துவமிக்க அந்த இரவு 1000 மாதங்களை விட சிறந்ததாகும் என்று குறிப்பிடுகிறான். அன்புக்குரியவர்களே, அந்த இரவில் யார் நின்று வணங்குகிறார்களோ அவர்களுடைய முன் செய்த பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. அன்புக்குரியவர்களே, அந்த இரவிலே அல்லாஹ்வுடைய வானவர்கள், அதே போன்று வானவர்களுக்கெல்லாம் தலைவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இறங்குகிறார்கள். தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹு ஃபீஹா பிஇத்னி ரப்பிஹிம் மின் குல்லி அம்ர். அல்லாஹ்வுடைய வானவர்கள், அதே போன்று ரூஹ் என்ற ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த இரவிலே அல்லாஹ்வுடைய இறைவனின் கட்டளைப்படி நடைபெற வேண்டிய சகல காரியங்களுடன் அவர்கள் இந்த பூமிக்கு இறங்குகிறார்கள். அன்புக்குரியவர்களே, இந்த பூமியில் எந்தெந்த இடங்களிலெல்லாம் அல்லாஹ்வை நினைவு கூறப்படுகிறதோ, கியாமுல் லைல் தொழுகையின் மூலமாக, குர்ஆன் திலாவத், அல் குர்ஆனை ஓதுவதின் மூலமாக, அதே போன்று பிரார்த்தனை, துவா, இஸ்திக்ஃபார், தௌபா, அல்லாஹ்வை நினைவு கூறுதல், திக்ர், இது போன்ற வணக்க வழிபாடுகளின் மூலமாக எந்தெந்த இடங்களிலெல்லாம் இந்த வணக்கங்கள் நடைபெறுகிறதோ அந்த இடங்களை அவர்கள் சூழ்ந்து கொள்கிறார்கள். அது மஸ்ஜிதாக இருக்கலாம் அல்லது வீடுகளாக இருக்கலாம். அல்லாஹ்வை நினைவு கூறப்படக்கூடிய இடங்களிலெல்லாம் அந்த வானவர்களும் வானவர்களுக்கு தலைவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் சூழ்ந்து கொள்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, இமாம் அல்பானி ரஹிமஹுல்லா அவர்கள் அவர்களுடைய சஹீஹுல் ஜாமியிலே ஒரு அற்புதமான ஹதீஸை பதிவு செய்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னல் மலாயிகத தில்கல் லைலா ஃபில் அர்த், நிச்சயமாக பூமியிலே அந்த இரவிலே இறங்கக்கூடிய வானவர்களுடைய எண்ணிக்கையை பற்றி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அக்ஸரு மின் அததில் ஹஸா, பூமியில் சிறிய கற்கள் இருக்கிறதே, அந்த சிறிய கற்களின் எண்ணிக்கைகளை விட அந்த இரவிலே இந்த பூமிக்கு இறங்கக்கூடிய வானவர்களுடைய எண்ணிக்கை என்பது மிக மிக அதிகமானதாக இருக்கும் என்று குறிப்பிடுகிறார்கள். அன்புக்குரியவர்களே, 83 வருடங்களை விட சிறந்த அந்த இரவை, இரவுடைய பாக்கியத்தை நாம் இபாதத்துகளின் மூலமாக, நன்மைகளின் மூலமாக நாம் உயிர்ப்பிக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய அருளை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் ஹுரிம ஹைரஹா ஃபகத் ஹுரிம். யாரெல்லாம் அந்த மேலான கண்ணியமிக்க லைலத்துல் கத்ருடைய இரவுடைய பாக்கியங்களை, நன்மைகளை, நற்கூலிகளை இழந்து விடுகிறார்களோ அவர்கள் அனைத்து நலவுகளையும் இழந்து விட்டார்கள். என் அன்புக்குரியவர்களே, அந்த இரவை நாம் ரமதானுடைய கடைசி 10 இரவுகளில் தேடுவோம். நன்மைகளினால் அந்த இரவுகளை நாம் அலங்கரிப்போம், உயிர்ப்பிப்போம். அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக.